Mr ladies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம். இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அது வந்து வராம வந்துட்டு நாம வந்து எப்படி வந்து தடுத்துக்கலாம், அப்படி வந்துட்டாக்கும் எளிமையான முறையில் நம்ம வந்து எப்படி வந்துட்டு காத்துக்கலாம், அப்படி இல்லைனாக்கும் வந்துட்டாக்கும் வந்து பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் பார்க்க போகிறோம். இந்த இதயம் அப்படின்றது வந்துட்டு மிக முக்கியமான ஒரு உறுப்பு. ராஜ உறுப்புகள் 5ல வந்து இதயமும் உண்டு. இந்த இதயம் வந்துட்டு சிறப்பாக வந்து செயல்படும் பொழுதுதான் வந்துட்டு ரத்தம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகுது. நம்முடைய உடம்புல வந்து நாடி நரம்பு 72,000 அப்படின்னு சொல்றோம். இந்த நாடி நரம்பு 72,000க்கும் இதயத்துல இருந்து தான் வந்துட்டு ரத்தம் வந்து பாய்ச்சப்படுது. இந்த ரத்தம் வந்து தடை இல்லாமல் வந்து பாய்ச்சப்படும் பொழுதுதான் ஒரு மனிதருக்கு வந்துட்டு புத்துணர்ச்சியாக வந்துட்டு இருக்க முடியும். இப்ப பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கும் வந்து இதயத்துல வந்துட்டு அடைப்பு ஏற்படுது, இதயத்துல வந்துட்டு தமனி வீக்கங்கள் ஏற்படுது, இதய வாழ்வு வந்து சுருக்கம் ஏற்படுது, இதயத்துல வந்துட்டு அடைப்பு ஏற்படுறதோடு இல்லாம இதயத்துல வந்து சிலருக்கு ஓட்டை விழுந்துருது, சிலருக்கு வந்து படபடப்பு இருக்குது, சிலருக்கு வந்து பய உணர்வு அல்லது அச்ச உணர்வு வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இதயத்துல சிலருக்கு வந்து இரத்த கசிவுகள் வந்து ஏற்படுது. இந்த மாதிரி வந்துட்டு இதயத்துல வந்து பல்வேறு வகையான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிறத வந்து நாம பார்க்கிறோம். இப்போ வந்து இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னாக்கும் அதை முதல்ல வந்து சமையல் எண்ணெயில தான் நாம வந்து மாற்றத்தை கொண்டுட்டு வரணும். இப்போ வந்து ஏன் வந்து இதயம் வந்து இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தம், அந்த இதயத்துல இருக்கக்கூடிய ரத்தம் சரியான ரத்தமா இருந்துச்சுன்னாக்கும் நீர்மத்தன்மை, திறத்தன்மை, திரவத்தன்மை. அப்ப திரவத்தன்மையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து எளிதாக வந்துட்டு ரத்தம் கடத்தப்படும். அப்போ வந்துட்டு திடத்தன்மைக்கு மாறுது அப்படின்னாக்கும் அங்க ஏதோ தேவையில்லாத விஷயங்கள் சேருது அப்படின்னு அர்த்தம். அதுதான் அதுக்கு பேர் தான் கொழுப்புன்னு சொல்றோம். இப்போ வந்து HDL LDL அப்படின்னு சொல்லிட்டு nalla kozhuppu ketta kolupu அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ketta kolupu அப்படின்றது வந்து எப்படி வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, இப்போ வந்து நம்ம காய்கனிகள் சாப்பிட்றோம், அதுல ketta kolupu இருக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா வந்துட்டு இல்லை அப்படின்ற பதில் தான் வரும். அதே போல பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்றோம், அந்த பழத்துல வந்து ketta kolupu இருக்குதா அப்படின்னாக்கும் அதுவும் இல்லை. அதே போல வந்து நாம அசைவ உணவுகள் சாப்பிட்றோம், அதுல வந்து ketta kolupu இருக்குதா அப்படின்னு கேட்டாக்கும் மோஸ்ட்லி வந்து இல்லை அப்படின்ற பதில் தான் வரும். அப்போ வந்து ketta kolupu வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தரமானதாக இருந்துச்சு, தூய்மையானதாக இருந்துச்சு, பாரம்பரிய முறையிலான எண்ணெய் வகைகளாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் நிச்சயமா வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான அடைப்புகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய எண்ணெய்களை தான் நாம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். நாமளே போய் ஆட்டிட்டு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம்னாக்க எல்லாத்தையுமே வந்து வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுல வந்து கலப்படங்கள் இருக்கு. அதே போல வந்து சுத்தமாவே வந்துட்டு தரமற்றவைகள் இருக்கு. நல்ல எண்ணெய்க்கும் கெட்ட எண்ணெய்க்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம வந்து உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வராது. நாமளே வாங்கி பருப்புகளை வாங்கி கொண்டு போய் நாமளே மரச்செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நிச்சயமாக இந்த இதயம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. இப்ப நம்ம கிட்ட கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெண்மணி வந்தாங்க. நாம வந்துட்டு சொல்லியிருந்தோம், இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து குறிப்பா வந்து மரச்செக்கில் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெயை வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாம் வந்து படிப்படியாக வந்து வெளியேறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவங்களும் வந்து போய் மரச்செக்கில் போய் ஆட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த மரச்செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சு ஒரு 20 நாள் தான் ஆச்சு சார், ஆனால் வந்து இப்போ ரொம்பவே வந்துட்டு நல்லா இருக்கு, நான் அதை உணர ஆரம்பிச்சிருக்கேன், என்னுடைய பிள்ளைங்கள் வந்து உணர ஆரம்பிச்சிருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டு உணர ஆரம்பிச்சுட்டு தான் சொன்னார். உண்மையிலேயே ஒரு சிறப்பாக இருக்கு, அது ஒரு நல்ல பதிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சமையல் எண்ணெயில மாற்றம் கொண்டு வரும் பொழுது அது எந்த அளவிற்கு வந்துட்டு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சில மக்கள் வந்து சொன்னது மூலியமா வந்து உணர்ந்திருக்காங்க. அதனால இதயம் சார்ந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னாக்கும் சமையலுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை சுத்தமாக நாமளே ஆட்டிட்டு வந்து பயன்படுத்துறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து வந்து தேங்காய் வந்துட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் பருப்பு நாம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 சில்லு அளவுக்காவது வந்து சாப்பிட்டுட்டு வரணும். அப்படி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நம்ம உடம்புல வந்து கெட்ட கழிவுகள், கெட்ட கொழுப்புகள் தேங்கி நிற்காம இருக்கிறத வந்து நாம பார்க்க முடியும். முந்தைய காலங்கள்லாம் வந்து பெண்கள் வந்து சமையலுக்கு வந்துட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அந்த பச்சை தேங்காயை வந்து சாப்பிட்டு வருவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய தின்பண்டங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சதுனால அந்த தேங்காய் சாப்பிடக்கூடிய பழக்கம்லாம் வந்து குறைஞ்சிருச்சு. அதுவும் வந்துட்டு ஒரு காரணம். எனவே வந்து தேங்காய் பச்சையாக சாப்பிடுவது மிகவும் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். சமைச்சு சாப்பிட்றது வந்து அந்த அளவுக்கு சத்தானதுன்னு சொல்ல முடியாது. பச்சையாக வந்து சாப்பிடும்போது அது ரொம்பவே வந்துட்டு சிறப்பாக இருக்கும்.
அதே போல வெளியில போய் வாங்கி சாப்பிடக்கூடிய தின்பண்டங்களை வந்துட்டு குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கும் கெட்ட கொழுப்பு வந்துட்டு இருக்காது. ஏன்னா பல இடங்கள்ல வந்து பாரம்பரிய எண்ணெய்களில் தயாரிக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனம். ஆகையினால வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெயும் தூயதாக இருக்கணும். நாம வந்துட்டு நம்ம உறவுக்காரவங்க வந்துட்டு விசேஷங்கள் வைச்சாங்க அப்படின்னாக்கும் அவங்களுக்கு வந்து பாரம்பரிய எண்ணெய்களை பயன்படுத்துங்க அப்படின்னு நாம ஒரு கருத்தை சொன்னோம் அப்படின்னாக்கும் அதை ஏற்றுக்கக்கூடிய நபர்கள் அதுல சமைச்சு வந்து கொடுத்தாங்கன்னாக்கும் ஆரோக்கியமான சமூகம் வந்துட்டு உருவாக ஆரம்பிக்கும். அதுதான் வந்து இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கான ஒரு வழியாக வந்துட்டு இருக்கும். அதே போல வந்து நம்ம வந்து ஒற்றை செம்பருத்தி அதுல இருந்து வந்து தேநீர் தயாரிச்சு வந்து நம்ம குடிக்கலாம். இப்போ தினமும் வந்துட்டு ஒரு பூல இருந்து 2 பூ வரைக்கும் எடுத்துட்டு அதோடைய மகரந்தத்தை வந்து நீக்கிட்டு அதை வந்து ஒரு 200 மில்லி தண்ணியில போட்டு அது ஒரு 150 மில்லியாக வந்து சுண்ட வச்சுட்டு அதில் வந்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், இஞ்சி சேர்த்து வந்து நாம் வந்துட்டு தேநீராக குடித்து வரும் பொழுது அது வந்துட்டு மிகவுமே வந்துட்டு சிறப்பானதாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு இப்போ மாற்று முறை மருத்துவங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்நாள் முழுவதும் மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மாத்திரை மருந்துகள் சாப்பிடும் பொழுது அது அடுத்த ஒரு பக்க விளைவு வந்துட்டு உண்டாக்குது. ஆகையினால பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது வந்து சிறப்பாக இருக்கும். நம்முடைய மருத்துவ மையத்துக்கு வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு மாத மருந்து வந்து நம்ம வந்து வழக்கமாகவே தர்றோம். அந்த ஒரு சில நபர்களுக்கு மாத்திரம் ஒரு 10%, 100%னா அதுல 90% நபர்களுக்கு வந்து ஒரு மாத மருந்து வந்து போதுமானதாக இருக்கு. அதே போல அவங்களுக்கு வந்து ஒரு 5 நாட்கள்ல இருந்து 7 நாட்கள் வரைக்கும் வந்து புற மருத்துவம் வந்துட்டு பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்துட்டு புற மருத்துவத்தையும் அக மருத்துவத்தையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது வந்துட்டு அவங்க முழுமையாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டுலாம். ஒரு 10% நபர்களுக்கு மட்டும் 2வது மாதம் மருந்து வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இதய அடைப்பு வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த இதயத்துல ஓட்டை அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் 2 முதல் 4 மாதங்கள் வரைக்கும் வந்து மருத்துவம் வந்து தேவைப்படும். அது வந்து முழுமையா வந்து குணமாயிட்டு வர்றதை அவங்களே வந்து நிச்சயமாக உணர முடியும். எனவே உணவு முறையில வந்து நாம வந்துட்டு கண்டதையும் சாப்பிட்றதை வந்துட்டு தவிர்த்துட்டு பாரம்பரியமா சாப்பிடக்கூடிய முறைகளுக்கு நாம வந்து மாறணும். அப்படி மாறி வரும் பொழுது அது நல்லா இருக்கும். நிறைய வந்துட்டு நாம வந்து தானியங்களை வந்து உணவுல வந்து சேர்த்துக்கணும். அப்போ வந்து நமக்கு கழிவுகள் வந்து உடம்புல தேங்காம இருக்கும். இந்த இதயம் அடைப்பு வரக்கூடிய நபர்களுக்கும் வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது தான் முதல்ல உருவாகும். அப்படி உருவாகும் போது அதை வந்து முதல்ல வந்து களையறதுக்கான ஒரு முயற்சியை வந்து நாம வந்து எடுக்கணும். அதுக்கு போதிய அளவு வந்து தண்ணி குடிக்கணும். அப்படியே தண்ணி குடிச்சு நாம வந்து நம்மளை நாம சரி செஞ்சுக்கும் போது உடம்புல வந்து கெட்ட கொழுப்புகள் வந்து சேராம இருக்கும். எனவே தரமான எண்ணெய்களை வந்து பயன்படுத்துங்க. நீங்களே ஆட்டிட்டு வந்து பயன்படுத்துங்க. அப்படி ஆட்டிட்டு வந்து பயன்படுத்தும் போது இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வந்து வராமல் இருக்கும். அதை நீங்களே சாப்பிட்டு பார்த்து உணர்ந்து பதிவு பண்ணுங்க. அது மற்றவங்களுக்கும் வந்துட்டு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.